ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா. உச்ச நீதிமன்றத்துல ஒரு இடைக்கால உத்தரவு வந்திருக்குது. தவெக போட்ட வழக்குல அவங்க உச்ச நீதிமன்றத்தின் முன் ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற நீதிபதி ஒருவருடைய கண்காணிப்புல ஒரு விசாரணை குழு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அந்த கோரிக்கையை ஏற்றிருக்கிறார்கள். அதுக்கப்புறம் தவெகவோட நண்பர்கள் சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்டிருந்தாங்க. அதுவும் உச்ச நீதிமன்றத்துல இடைக்கால உத்தரவுல கொடுத்திருக்கிறாங்க. அது இடைக்கால உத்தரவு தான். அந்த வழக்கு இன்னும் முடியல, இப்போதைக்கு அது ஸ்டார்ட் ஆயிருக்கு. அதுக்கு இடையில தான் அந்த மனு யாருடைய மனுக்கள்னு போட்டிருக்கிறாங்களோ அந்த செல்வராஜ், பிரபாகரன், பன்னீர்செல்வம் இவங்களுடைய ஒப்புதல் வந்து இப்படி மனு போடுறோம் அப்படின்னு சொல்லி வாங்கியதாக இல்லை, அவங்க வேறு ஏதோ காரணங்கள் சொல்லி கையெழுத்து வாங்கிட்டு இங்க வந்து மனுவாக போட்டிருக்கிறாங்கிற மாதிரி ஒரு சர்ச்சை வந்தது. சர்ச்சை மட்டும் இல்லை, அதுக்கு வந்து ட்ரைப்ஸ் கரிகாலன், அரவிந்த் இவர்களுடைய பங்களிப்பு இதுல ஒரு முக்கியமான பங்களிப்பாக இருந்தது. அதுல அரவிந்தோடைய கேள்விகளுக்கு அவங்க பதில் சொல்லும் போது எங்களுக்கு அந்த வழக்கே தெரியாது, நான் எங்ககிட்ட வேலை வாங்கி தரேன்னு வாங்கினாங்க அப்படின்னு ஒரு நபர் சொல்றாரு. இன்னொருத்தர் வந்து இந்த குழந்தையோட அப்பா அவர் தான், ஆனா அவ குழந்தைக்கு ஒரு வயசு இருக்கும் போதே அவர் போயிட்டாரு, இப்ப யாரோ பணம் கொடுத்துருக்காங்க, பணம் கொடுப்பாங்கிறதுனால அந்த பணத்தை வாங்கிட்டு இந்த மாதிரி வழக்குக்கு ஒப்புதல் கொடுத்துருக்காரு போல இருக்கு, நான் வழக்காடெல்லாம் விரும்பல, ரியல் பேரண்ட்டு சிங்கிள் பேரண்ட்டு நான் தான் அப்படின்ற மாதிரி அந்த லேடி சொல்றாங்க. இது மாதிரியான ஒரு சூழல்ல ஒப்புதல் இல்லாம மோசடியாக ஒப்புதல் பெறுதல், கொயர்ஷன்ல அச்சுறுத்தி ஒப்புதல் பெறுதல், இந்த மாதிரியாக அந்த ஒப்புதலை பெற்று வழக்கு போட்டிருந்தாங்க அப்படின்னா அவங்க இன்னைக்கு இன்னைக்கு வழக்கிலேயே நேரடியாகவே இங்கிருந்து கரூர்ல இருந்து வீடியோ கான்ஃபரன்சிங்ல காணொலி மூலமாக உயர் உச்ச நீதிமன்றத்துல அவங்களுடைய நிலைப்பாட்டை சொல்லவும் செஞ்சிருக்காங்க. அப்படிலாம் இருந்ததுன்னா அது தொடர்பாக சிபிஐ விசாரணை தேவை என்றால் அதுக்கும் போடுறோம், அதை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு அந்த வழக்கு வந்து முடியல, இடைக்கால உத்தரவாக இருக்கு.
இது தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களையும் கொடுங்கன்னு திமுக தரப்புல கேட்டிருக்கிறதாக வில்சன் சொல்றாரு. நாங்களும் எங்களுடைய அபிடவிட்டா கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்றாரு. ஆக இப்படியாக இருக்கக்கூடிய ஒரு நிலையில இது தங்களுக்கான வெற்றியாக தவெக கொண்டாடுகிறது அப்படின்னு பார்க்கிறோம். வெற்றியா? எந்த வகையில வெற்றி? வெற்றிங்கிறதுக்கு பொருள் என்ன? தொடர்ந்து நீங்க நடந்து நடத்தி வர்ற மாதிரியே உங்களுடைய பிரச்சார கூட்டங்களை ஒவ்வொரு சனிக்கிழமையும் இதே மாதிரி பேட்டர்ன்ல நீங்க தொடர்ந்து நடத்துவதற்கான அனுமதியை உச்சநீதிமன்றம் கொடுத்துருச்சா? அப்படி எதுவும் இல்லை. கூட்டங்களை எப்படி நடத்துவது, அதற்கு என்ன பாதுகாப்பான வழிமுறைகள் அப்படின்றது எல்லாமே ஒரு கான்சன்சஸ் அரசியல் கட்சிகளுக்கு ஊடாக உருவாக்குவோம்னு முதலமைச்சர் சொல்லியிருக்கிறாரு. எஸ்ஐடி போட்டது, காவல்துறை அதிகாரி தலைமையில ஒரு எஸ்ஐடி போட்டது தமிழ்நாடு அரசு இல்லை, உயர்நீதிமன்றம். உயர்நீதிமன்றம் போட்ட உத்தரவுக்கு ஆபீசர்ஸை தமிழ்நாடு கொடுத்தாங்க. அந்த அதுலதான் ப்ரொசீஜரல் லேப்ஸ் அப்படின்னு சொல்லி விஷயங்களை அதை அதுல இருந்து தான் கேள்விகளை எழுப்புறாங்க. அதை பெயர் குறிப்பிட்டு அவர்களுக்கு எல்லாம் தலையில கூட்டு விழுந்துடுச்சு அப்படின்னு பாஜக பிரமுகர்கள் அதை கொண்டாடுகிறார்கள் அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. ஆனா உண்மையிலேயே சிபிஐ என்கொயரி வேணும் அப்படின்னு கேட்ட மனுவை தள்ளுபடி செய்தது மதுரை கிளை, சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளை. எஸ்ஐடி உத்தரவு போட்டது சென்னை உயர்நீதிமன்றம் சென்னையிலேயே. தமிழ்நாடு அரசுக்கு இதுல ரோல் என்ன இருக்கு? தமிழ்நாடு அரசின் மீது நம்பிக்கையின்மையை வெளிப்படுத்தி இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்கல்ல கருத்து சொல்கிறவர்கள். தமிழ்நாடு அரசுக்கு சரியான அடி அப்படின்னு சொல்றாங்கல்ல. தமிழ்நாடு அரசின் நம்பிக்கையின்மையை, அவங்க மேல உள்ள நம்பிக்கையின்மையை வெளிப்படுத்தி இருக்குதா? உச்ச நீதிமன்றத்திற்கு ஆர்டிகிள் முப்பத்தி ரெண்டு இந்திய அரசமைப்பு சட்டம் பிரிவு முப்பத்தி ரெண்டின் படி, உயர் நீதிமன்றங்களுக்கு ஆர்டிகிள் இருநூத்தி இருபத்தி ஆறின் படி எளிய மக்களின் அடிப்படை உரிமைகளை உறுதி செய்வதற்கு அல்லது வேறு காரணங்களுக்காக சிபிஐ விசாரணைக்கு ஆணையிடுவதற்கான அதிகாரத்தை இந்திய அரசமைப்பு சட்டம் வழங்குகிறது. அதன் அடிப்படையில அவங்க வந்து சிபிஐக்கு விசாரணையை ஏற்றுக்கொள்ளுமாறு ஆணையிடுகிறார்கள். அந்த சிபிஐ எந்த போலீஸ் சட்டத்தின் கீழே உருவாக்கப்பட்டதோ அந்த டெல்லி டெல்லி போலீஸ் சட்டத்தினுடைய பிரிவு ஆறு வந்து மாநிலங்களின் ஒப்புதலுக்கு பிறகுதான் அதை செயல்படுத்த முடியும் அப்படின்னு சொல்றாங்க. சிபிஐ விசாரணையை மாநிலங்களுடைய ஒப்புதல் பெற்றுதான் வர முடியும் சிபிஐ விசாரணைக்குன்னு சொல்றாங்க. அந்த அந்த செக்ஷன் சொல்லுது. ஆனா உச்ச நீதிமன்றத்துக்கும் உயர் நீதிமன்றத்துக்கும் இருக்கக்கூடிய இந்த அதிகாரம் பிரிவு முப்பத்தி ரெண்டின் கீழும் இருநூத்தி இருபத்தி ஆறின் கீழும் உயர் நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும் உயர் நீதிமன்றமும் முறையை பெற்றிருக்கக்கூடிய அதிகாரம் மாநிலத்தினுடைய ஒப்புதல் இல்லாமலும் கூட விசாரணைக்கு ஆணையிட முடியும் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான விஷயம். அப்படி ஆணையிட்டு இருக்கிறது. பொதுவாக இந்த மாதிரி எந்த மாதிரி விஷயங்களுக்கு அவங்க செய்யறாங்க? காவல் மரணங்கள், கஸ்டோடியல் டெத்து, ஃபேக் என்கவுண்டர்ஸ் அல்லது என்கவுண்டர்ஸ் என்கவுண்டர்ஸ் என்கவுண்டர்ஸ்ங்கிற பெயர்ல வர நடக்கக்கூடிய ஃபேக் என்கவுண்டர்ஸ், அந்த மாதிரி வரக்கூடிய புகார்கள், சர்ச்சைகள், அந்த மாதிரி விஷயம். அப்புறம் அரசியல் ரீதியான குற்றங்கள் மாதிரி இந்த இந்த மாதிரியான விஷயங்கள்ல, அல்லது ஒரு விசாரணை வந்து மாநிலத்துக்குள்ள நடந்தால் அங்கு வந்து பக்கச்சார்போடு தான் விசாரணை அமைப்புகள் செயல்படுகின்றன, அதனால அதை மாத்தணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா அதற்கு வந்து ஒரு பக்கச்சார்போடு தான் விசாரணை நடக்கும்னு நீதிமன்றம் நினைத்தாலும் அவங்க வந்து கொடுக்கலாம், சிபிஐ விசாரணை கொடுக்கலாங்க. அல்லது மாநிலத்துக்கு வெளியில போய் விசாரணை நடத்தணும் அப்படின்னு சொல்றா சொல்றாங்க. நீதிமன்றம் வந்து மாநிலத்துக்குள்ள உள்ள நீதிமன்றங்கள்ல விசாரணை நடக்கக்கூடாதுன்னு வெளியில அனுப்புறாங்க. இதுல சிபிஐ விசாரணை கொடுத்திருக்குது. சிபிஐ விசாரணைக்கான ஆணை பிறப்பிக்கப்பட்ட உடன் முதலமைச்சருக்கு அது அடி மாதிரியும் தமிழ்நாடு அரசுக்கு அடி மாதிரியும் ஒரு கதையை உருவாக்கி வெற்றி கொண்டாட்டத்தில் திளைக்க விரும்புகிறார்கள் பாரதிய ஜனதா கட்சியும் அவர்களுடைய புதிய நண்பர்களும் அப்படின்னு சொல்லலாம். இந்த எஸ்ஐடி வந்து தன்னுடைய விசாரணை எது வரைக்கும் பண்ணியிருக்காங்களோ அதை அப்படியே சிபிஐக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணணும்னு சொல்லியிருக்கு. இந்த எஸ்ஐடி வந்து இது வரைக்கும் செய்த விசாரணை வந்து பக்கச்சார்போடு தான் இருந்திருக்கு, அதனால அதை அப்படியே நீங்களே வச்சுக்கோங்க, ஊத்தி மூடிருங்க, சிபிஐ முதல்ல இருந்து தொடங்கும் விசாரணையை அப்படின்னு சொல்லலை. அப்போ உச்ச நீதிமன்றத்தினுடைய அப்ரோச் எப்படி இருப்பதாக பொருள் கொள்ள முடியும் அப்படின்னா, சாதாரண மக்களுடைய அடிப்படை உரிமைகள், கூடும் உரிமை, வாழும் உரிமை ரெண்டுக்கும் சிக்கல் வந்திருக்குதா அப்படிங்கிற அடிப்படையில அந்த விசாரணை பக்கச்சார்பு இல்லாமல் நடக்கணும். நீதி வழங்கியதாக மட்டும் இருந்தால் போதாது, பக்கச்சார்பு இல்லாமல் விசாரித்து வழங்கப்பட்டதாக ஒரு தோற்றமும் அதுக்குள்ள இருக்கணும். அப்போ அரசியல் ரீதியாக முரண்பட்ட கட்சிகள் இருக்குது, ஆளும் கட்சி ஒன்று இருக்கு, இது எதிர்கட்சி சார்ந்த கூட்டம், அந்த கூட்டத்துல இப்படி ஒரு நிகழ்வு, ஒரு கான்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னு உச்ச நீதிமன்றம் நினைக்கலாம். அல்லது அரசியல் ரீதியாக மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கிறதுனால ஒருவர் மீது ஒருவர் நம்பிக்கை இல்லாமல் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார்கள், அதனால ஸ்டேக் ஹோல்டர்ஸ் எல்லாருக்கும் எந்த விதமான வித்தியாசமும் இல்லாம பொதுவான ஏஜென்சி ஒன்றுக்கு கொடுத்துருவோம் அப்படின்னா அந்த பயஸ், அதாவது சார்போட இருக்கீங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு, காவல்துறை பாதுகாப்பு அளிக்க தவறியது, அதை காவல்துறையை விசாரிப்பதா அப்படிங்கிற கேள்வி வராது அப்படிங்கிறதுனால சிபிஐக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு அதை புரிந்து கொள்ளலாம். பக்கச்சார்பு இல்லாம ஒரு விசாரணை நடக்கணும், சுதந்திரமான விசாரணை நடக்கணும், நியாயமான விசாரணை நடக்கணும் அப்படிங்கிற காரணங்களுக்காக சிபிஐக்கு கொடுக்குறோம். ஒரு மூன்று நபர் கமிஷனும் போடுறோம். அந்த மூன்று நபர் கமிஷனுக்கு தான் இந்த விஷயத்த சொல்றாங்க. அதாவது தொடர்புடைய எல்லோருடைய கவலைகளையும் போக்கும் நோக்கத்துல, சுதந்திரமான பக்கச்சார்பற்ற விசாரணை நோக்கத்துல மூன்று நபர் கண்காணிப்பு குழுவும் போடுறோம், சிபிஐ விசாரணையும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்றாங்க. மல்டிபிள் என்கொயரிஸ் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் பேசுவதாகவும் தெரியுது. அவர்களுடைய அவங்க ஒரு சார்புல இருக்காங்கல்ல, அவங்க அந்த சார்புல இருக்கிறவங்களுக்கு வேறு சில விஷயங்களை நினைவூட்ட வேண்டியதாக இருக்குது. கோத்ரா ரயில் எரிப்பின் போது குஜராத் அரசு வந்து நானாவதி கமிஷன் ஒண்ணு போட்டாங்க, மேத்தா ஆணையம். அதான் நானாவதிக்கு பிறகு ஜஸ்டிஸ் மேத்தா அதை கண்டினியூ பண்ணாரு. நானாவதி மே மேத்தா ஆணையம் அவங்க குஜராத் அரசு போட்டது. அந்த ரெண்டு ஆணையமும் சைமில்டேனியஸா விசாரிக்கத்தான் செய்தது அப்படிங்கிறது ஒரு ஃபேக்டர். அது தவிரவும் இந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய அரசின் மீது நம்பிக்கை இல்லாமல் சிபிஐ விசாரணை கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதுவும் வந்து யார் யாருடைய கேஸ் எல்லாம் அந்த மாதிரி மாத்திருக்காங்கன்னு பார்த்தா பாரதிய ஜனதா கட்சியினுடைய முதன்மையான மூன்று முகங்களாக இருக்குல்ல இருக்கிறாங்கல்ல, அவங்க வழக்குகள் எல்லாம் கூட அந்தந்த மாநிலங்களை விட்டு வெளியில விசாரிக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க, அல்லது சிபிஐக்கு விசாரிக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. குஜராத் முதலமைச்சராக மோடி இருந்தப்போ, பிரதமராக இப்போது இருக்கும் நரேந்திர மோடி குஜராத் முதலமைச்சராக இருக்கும்போது best bakery case, Gujarat riots, அந்த குஜராத்ல நடந்த கலவரம் தொடர்பான வழக்குகள் சிலவற்றை குஜராத் எல்லைக்கு வெளியில நீதிமன்றத்துல வெளியில உள்ள நீதிமன்றத்துல மகாராஷ்டிரா நீதிமன்றத்துல நடத்தணும்னு சொல்லி கொடுத்தாங்க ஒண்ணு. அப்புறம் வியாபம் ஊழல் விசாரணையின் நம்பகத்தன்மையை உறுதி செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டாங்க உத்தரவிட்டாங்க ஒண்ணு. மத்திய பிரதேஷ்ல முதலமைச்சராக அப்போது இருந்தது சிவராஜ் சிங் சௌஹான், ஒரு ப்ராமிசிங் லீடர் இன் பிஜேபி அப்படின்னு மோடிக்கு நிகராக வளர்ந்து வரும் ஒரு தலைவராக இருந்தவர். இப்போ அமைச்சராக இருக்கிறாரு. ஆனா அந்த நான் சொன்ன அந்த விவகாரம்லாம் இப்ப இல்லை. ஆனா ஒரு முக்கியமான ஒரு லீடர், அத்வானி காலத்திலிருந்து இருக்கக்கூடிய ஒரு லீடர். ஆமாம். அதுக்கப்புறம் உத்தரப்பிரதேசத்துல உன்னாவ் வல்லுறவு வழக்கு, அதை பல தடவை எல்லா இடங்கள்லயும் பேசியிருக்கிறோம், எல்லாருமே நிறைய பேர் பேசியிருக்கிறாங்க. அந்த ஒரு பெண்ணுடைய வல்லுறவு வல்லுறவு அதுக்கப்புறம் அப்பா கம்ப்ளைண்ட் பண்ணுன அப்பா மரணம் அப்படின்னு செயினா சில த பிரச்சனைகள் இருந்தது. அதுல சார்பின்றி மாநில காவல்துறை செயல்படவில்லை, நடந்து கொள்ளவில்லை அப்படி அப்படின்றதுனால சிபிஐ விசாரணைக்கு ஆணையிடப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. கோர்ட்ல இருந்து தான் வருது இது. இந்த மாதிரி நடந்திருக்குது. அதனால இங்க தமிழ்நாட்டுல ஏதோ நடந்து விட்டது அப்படின்னு தமிழ்நாட்டு போலீஸ் மேல ஒரு குட்டு வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி அக மகிழ்வதற்கு இங்க எதுவுமே இல்லை. பொலிட்டிக்கலா அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அப்படிதான் இருக்கு. அதுக்கப்புறம் தான் அந்த மனுக்கள் வந்து போட்ட மனு மனுதாரர்கள் பற்றிய பிரச்சனை, அது வந்து தனியாக விசாரணை, சிபிஐ விசாரணை போட்டு அதை பார்க்கணும்னு சொல்லிட்டாங்க. இங்க அது தொடர்பாக சில முயற்சிகளை நம்ம நண்பர்கள் எடுத்தாங்கிறது ரொம்ப முக்கியமான செய்தி. கரிகாலன், அரவிந்த் ட்ரைப்ஸ்ல இருந்து சம்பந்தப்பட்டவர்களை சந்தித்து அவர்களிடமிருந்து அந்த ஸ்டேட்மெண்ட்டை வாங்கினது ரொம்ப ரொம்ப வழக்குக்கே அது வந்து ரொம்ப முக்கியமான கேஸாக இருந்தது. அதை பற்றி அடுத்து வரும் அமர்வுகள்ல விசாரிப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது தொடர்பாக திமுக தன்னுடைய நிலைப்பாட்டையும் நீதிமன்றத்துல கொடுக்க இருப்பதாக வில்சன், வழக்கறிஞர் வில்சன் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஒண்ணு இதோட சேர்த்து தான் அந்த நடக்கக்கூடிய நிகழ்வுகளையும் பார்க்க வேண்டியது இருக்கு. இவங்க வந்து பிஜேபியினுடைய கண்ட்ரோலுக்குள்ள போயிட்டாங்களா அப்படிங்கிற கேள்வியையும் அதுலதான் சேர்த்து பார்க்கணும். இவங்களுக்கு ஆதரவாக வந்து நிற்பவர்கள் பாரதிய ஜனதா கட்சியும் அதனுடைய ஆதரவாளர்களுமாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறது ஒண்ணு. இனி போல்டா வந்து என்ன மாதிரி நிலை எடுக்க போறாங்க அப்படிங்கிறதும், எப்படி இந்த கூட்டங்களை நடத்த போறாங்க, பெர்மிஷன் வாங்கி இருக்கிற நாள்ல, அதாவது கரூருக்கு போறேன்னு சொல்லியிருக்கிற நாள்ல எப்படி போக போறாங்க போன்ற பல விஷயங்கள் இருக்கு. இப்ப தமிழ்நாடு போலீஸை நம்ம சேலஞ்ச் பண்ணிட்டு, முதலமைச்சரை சேலஞ்ச் பண்ணிட்டு கூட்டங்களுக்கு போவாங்களா எப்படி அப்படிங்கிறது எல்லாம் அடுத்து எப்படி நடந்து கொள்கிறார்கள்ங்கிறத பார்க்க வேண்டியது ரொம்ப அவசியமாக இருக்கு. அதுல வில்சன் அந்த பிரச்சனையை பத்தி பேசும்போது இன்னொரு விஷயம் சொன்னாரு. இது இடைக்கால உத்தரவு தான், இறுதி தீர்ப்பு அல்ல அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு, மோசடியாக தீர்ப்பை பெற்றிருந்தார்கள் என்றால் நீதிமன்றம் அந்த தீர்ப்பை ரத்து செய்துவிடும். அதாவது அதை பற்றி விசாரிச்சுட்டு அதுல வந்து விருப்பம் இல்லாதவர்கள் அல்லது வழக்கப்படும் எண்ணம் இல்லாதவர்கள் அவர்களிடமிருந்து வேறு ஏதோ சொல்லி கையெழுத்து வாங்கி இங்க வந்து வழக்காக போட்டிருக்கிறார்கள் என்பது மெய்ப்பிக்கப்பட்டு விட்டால் அந்த மனுக்கள் மீது எடுத்த முடிவை கூட ரத்து செய்து விடுவார்கள் அப்படின்னு வில்சன் சொல்றாரு. அதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கு. இந்த மாதிரி நேரத்துல இந்த மாதிரி இடத்துல வெற்றி கொண்டாட்டம் என்று சொல்வதும் அது தொடர்பாக பேசிட்டு இருப்பதும் எவ்வளவு தூரம் சரியானது அப்படிங்கிறது தெரியல.
இந்த இந்த வழக்கு வந்து ஒரு மூச்சு விடுவதற்கான வாய்ப்பை கொடுத்திருக்குது அப்படிங்கிறத வெற்றியாக கருதினார்கள் என்றால், அடுத்து வரும் நாட்கள்ல அவங்க எப்படி நடந்து கொள்ள போகிறார்கள் பொதுமக்களை சந்திக்கும் போது, அடுத்த பிரச்சார கூட்டங்கள்ல அப்படிங்கிற விஷயங்களையும் சேர்த்து தான் பார்க்க வேண்டியது இருக்கு. பொலிட்டிக்கலா பாரதிய ஜனதா கட்சியோடு அவர்கள் நெருக்கமாக போயிட்டாங்க, அல்லது அதிமுகவோடு நெருக்கமாக போயிட்டாங்க, அல்லது வேற ஒரு செக்யூலர் பிளாட்ஃபார்முக்கு தான் சின்சியராக முயற்சி செய்யறாங்க அப்படிங்கிற மாதிரி ஏராளமான ரூமர்ஸ் வந்து வெளியில கிளப்பி விட்டுக்கிட்டே இருக்காங்க. அது அதை பற்றி நான் இங்க பேசுறதுக்கு விரும்பல. இந்த இந்த வீடியோ முழுக்க முழுக்க இன்னைக்கு உச்சநீதிமன்ற தீர்ப்பு தொடர்பான விஷயங்களாக மட்டும்தான் பேசணும்னு நினைச்சேன். அதை பேசிட்டேன்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். ரொம்ப நன்றி. வணக்கம்.